ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய எட்டாம் தேதி அன்று மிகப்பெரிய ஆடி பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மீனராசி அன்பு நேயர்களுக்கு சில பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விஷயங்கள் உங்களுக்கு உண்மையாலுமே நன்மை தரக்கூடிய விஷயங்களா, தீமை தரக்கூடிய விஷயங்களா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு அந்த விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணபதிக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை கொடுப்பாரு. நீங்கள் நினச்ச விஷயங்களையும் கூடியவர்கள் நடத்தி காட்டுவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீன ராசி அப்படிங்கிறது கால புருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசியாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சத்திய வழியில் நடக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படக்கூடிய நபர்களாகத்தான் இந்த மீன ராசிக்காரங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தெளிவாக திட்டம் போட்டு தான் அந்த விஷயத்தில் இற இறங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. புத்தி சாதுர்த்தியம் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனாலேயே எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் தீர்க்கமாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கூட்டு குடும்பத்தில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட நாலு பேர் இருந்தால் அவங்களுக்கு நன்மை நிறையவே நடக்கணும், நமக்கு எப்படியோ இருந்துட்டு போது அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நினைத்ததை நடத்தி முடிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதேபடி அவங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கிட்ட நல்ல குணங்கள் நிறையவே இருக்கும். ஆனாலுமே இவங்களுக்கு கடன் விஷயத்தில் ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகளை பார்த்துட்டு தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இவங்க கிட்ட நல்ல விதமாக பேசினாலுமே இவங்களை பற்றி குறை சொல்லதான் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு தான் இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகப்படியாக வராது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே அதை கையாளக்கூடிய தன்மை வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு இருக்குது.
மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் இவங்களை யாராலையும் ஏமாற்றவே முடியாது. இவங்களா ஏமாந்துக்கிட்டால் மட்டும்தான். அதாவது இவங்களா ஏமாந்துக்கிட்டால் மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்களை நம்பி நம்பிக்கையானவங்க ஏமாத்தினா மட்டும்தான் இவங்களால ஏமாற முடியுமே தவிர மற்றபடி மற்றவங்களால இவங்களை ஏமாற்றவே முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க ரொம்ப புத்தி கூர்மை உடையவங்களா இருப்பனால இவங்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் மற்றவங்க நம்மளுக்கு தீமை கொடுத்தாலுமே நம்ம அவங்களுக்கு நல்லதே செய்வோம் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனாலேயே இவங்க நிறைய பேருக்கு தானாவே போய் உதவி செய்யக்கூடிய அன்பர்களாக காணப்படுவாங்க. எந்த ஒரு கெட்ட கெட்ட எண்ணங்களும் இவங்களுக்குள்ளே இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. பேச்சாற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதனாலேயே நட்பு வட்டாரமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மீன ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ராசிநாதன் நான்காவது இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் அவருடைய பார்வைகள் எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் இதுவரை இருந்து வந்த உங்கள் நிலைகளில் மாற்றம் கிடைக்கும். நெருக்கடிகள் விலகும். பிறரால் ஏற்றப்பட்ட சங்கடம் அவமானம் நீங்கும். பணிபுரியும் இடத்துல உங்கள் செல்வாக்கு உயரப்போகுது. சுய தொழில் செய்வோருக்கு வருமானம் அதிகரிக்கும். திடீர் வரவால வாழ்க்கை அனைத்திலும் வளம் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகப் போகுது. எடுக்கும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். விரைய செலவுகள் கட்டுக்குள் வரும். நிம்மதியான தூக்கம் இல்லை என அவதிப்பட்டு வந்த நிலைகள் நீங்க போகுது. குடும்பத்தில் நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஆகஸ்ட் மூன்று வரைக்கும் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த வரவுகள் வரும். என்றாலுமே அதற்கு பிறகு கவனமாக நீங்கள் செயல்படுவது நல்லது. பணம் சார்ந்த விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். இன்னும் சிலருக்கு வீண் பழிச்சொல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால சுய ஒழுக்கத்தில் இந்த காலகட்டத்தில் கவனம் தேவைங்க. அந்நியரிடம் ஓரளவு விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமாக இருப்பதால் குடும்பத்திலையும் சரி உறவுகளிடத்துலையும் சரி உங்களுக்கு நல்ல பெயர் இருக்கும். பொருளாதார நிலை உயரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். உழவு தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படுங்க.
அதே போல் பணியாட்களின் நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உயரப்போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமான வழிபட்டு வர வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை நடத்தி முடிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்க போகுது. மேலும் உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்துல நட்சத்திர அதிபதி இருந்து ஸ்தானத்தில் என்ற நிலையில் இருந்தாலுமே சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது மாதம் முழுவதுமே உங்கள் நிலையில் முன்னேற்றம் தருவார். நோய் நொடி எங்கிருந்த நிலைகள் மாறி போகும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பணிபுரியும் இடத்துல ஏற்பட்ட நெருக்கடி, குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். பிறரால் ஏற்கப்பட்ட சங்கடங்கள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வாக்கு உயரும். செய்து வரும் தொழில முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவை கிடைக்கப் போகுது. இழுபறியாக இருந்த வழக்கு ஒரு நல்ல முடிவுக்கு வரும். மேலும் குடும்பாதிபதி செவ்வாயின் ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பதால் அத்தியாவசியமான துணிச்சலை ஏற்படுத்தும். நீண்ட காலமாக தடைப்பட்ட வேலைகள் ஒவ்வொன்றாக ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். குரு பார்வைகள் சாதகமாக இருப்பதால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். என்னதான் சம்பாதித்தாலுமே கையில் பணம் தங்கவில்லையே என்ற நிலை மாறப்போகுது. விரைய செலவு குறைய போகுது. சேமிப்பு அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான நிலை ஏற்படும் என்றாலுமே ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் தனியார் துறையில் பணிபுரிவோருக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே பூர்த்தியாகும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் குல தெய்வத்தை வழிபட்டு வர நன்மைகள் கிடைக்கும். மேலும் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் முயற்சி வெற்றியாகும். இடம் வீடு சம்பந்தப்பட்ட விவகாரம் முடிவுக்கு வரும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்கள் செயல்களில் லாபமாக்கி கொடுப்பாரு. தைரியத்தை அதிகரிப்பார். மற்றவர்களால் முடியாது என கைவிட்ட வேலைகளை உங்கள் கையில் எடுத்து முடித்து ஆதாயத்தை காண்பார். மாதம் முழுவதுமே சுக்கிரன் சாஞ்சரமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்துல உங்கள் கோரிக்கை நடக்குங்க. வெளிநாட்டு முயற்சி ஏதாவது பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். சகோதரர் ஒற்றுமை அதிகரிக்கும். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. வம்பு வழக்கு என சங்கடப்பட்டு வந்த நிலை மாறப்போகுது. குரு பார்வைகளால் உங்கள் பயமுறுத்தி வந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. பிறரால் சந்தித்த அவமானம் நீங்கும். அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் பன்னிரெண்டு பதினான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இருபத்தி மூணு முப்பது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாளை வழிபட தடைப்பட்ட வேலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம வந்து மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.